ஒரு முறை சித்திரகுப்தர் செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு தினங்களில் சுக்கிரஹோரையில் ஸ்ரீ மகாலட்சுமியை பக்தி சிரத்தையுடன் பூஜித்து வந்தமையால் பொன்னும் பொருளும் நவரத்தனங்களையும் இமயமலையென விரிந்த அளவில் செல்வத்தையும் பெற்றார். எடுக்க எடுக்க குறையாத ஸ்ரீ லட்சுமி கடாட்சத்தால் கிட்டிய செல்வத்தை தனக்கென கடுகளவும் பயன்படுத்தாது பூலோகத்திலுள்ள 2 திருக்கோயில்களிலும் தான தர்மமாக வாரி வழங்கிடவே விண்ணளவும் புண்ணியத்தை பெற்றனர். அளவார்ந்த புண்ணியமும் அகம்பாவத்தை தானே தரும். தான தர்மத்தில் தன்னை மிஞ்சியோர் எந்த லோகத்திலும் இல்லை என்று சித்திரகுப்தர் கர்வம் கொன்றார். அவருக்கு பாடம் புகட்ட விரும்பிய ஸ்ரீ மகாவிஷ்ணு சித்திரகுப்தரை பிரம்மாவிடம் ஒப்படைத்து பூலோகத்திலுள்ள 2 கோடி திருக்கோயில்களிலும் தான தர்மங்கள் செய்தமையால் பிரபஞ்சத்திலேயே அதிக புண்ணிய சக்தியை சித்திரகுப்தன் பெற்றுள்ளான். அதற்குறித்தான தெய்வீக பயனாக அனைத்து ஜீவன்களின் கர்ம வினைகளுக்கேற்ப பாவ புண்ணியங்களை நிர்ணயித்து அதை கணக்கெழுதும் தெய்வீக சக்தியை இவனுக்கு அளிப்பாயாக என்று வரமருளினார். மிகுந்த ஆனந்தத்துடன் சித்திரகுப்தர் தன் பணியை தொடங்கினார். மேலே பாற்கடலில் ஸ்ரீ மகாவிஷ்ணு புன்னகை செய்ய திரு அண்ணாமலை திருக்கோயிலின் முன் ஒரு பிச்சைக்காரன் நின்று கொண்டிருக்க அவன் அருகே கைகால் இல்லாத முடவன் பிச்சை கேட்க முதல் பிச்சைக்காரன் தன் திருவோட்டை கவிழ்த்து அதிலிருந்து 10 பைசாவை முடவனுக்கு அளித்தான். 10 பைசாவை வைத்து என்ன செய்வது? கஞ்சி வாங்குவதற்கே நாலனா ஆகுமே, முடவன் பரிதாபமாக கேட்டான். முதல் பிச்சைக்காரன் சற்றும் சளைக்காமல் தன் அருகில் இருந்த மற்றொரு பிச்சைக்காரனிடம் 15 பைசா கடன் வாங்கி முடவனுக்கு அளித்தான். இது பூலோகத்தில் நடந்த நிகழ்ச்சி. இதுவே சித்திரகுப்தரின் பணியில் முதல் ஜீவனின் பாவ புண்ணிய கணக்கின் துவக்கமாக அமைந்தது. சித்திரகுப்தர் முதல் பிச்சைக்காரனுடைய கர்ம பரிபாலன கணக்கில் தானம் 10 பைசா, கடன் 15 பைசா என்று எழுதிட என்ன மாயம், அவ்வெழுத்துக்கள் மறைந்துவிட்டன. சித்திரகுப்தர் மீண்டும் எழுத எழுத அவை மறைந்தன. தன் கணக்கு தவறோ என்று ஐயுற்று சித்திரகுப்தர் தானம் 25 பைசா, கடன் 15 பைசா என்று கணக்கை மாற்றி எழுதினார். என்ன மாயம், இவ்வெழுத்துக்களும் மறைந்தன. சித்திரகுப்தர் கலங்கினார். தனது முதல் காரியமே சரியாக நிறைவேறவில்லையே என பிரம்மாவிடம் சரணடைந்தார். அவரோ ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் திருவிளையாடல் என்பதால் ஸ்ரீ மகாவிஷ்ணுவிடம் சித்திரகுப்தரை அனுப்பி வைத்தார். ஸ்ரீமத் நாராயணா, தாங்கள்தான் காப்பாற்ற வேண்டும். சித்திரகுப்தர் சரணடைந்தார். ஸ்ரீ மகாவிஷ்ணு சிரித்தவாறே, சித்திரகுப்தா, அந்த பிச்சைக்காரனிடம் இருந்து தொகை எவ்வளவு? 10 பைசா சுவாமி. அவன் எவ்வளவு தானம் செய்தான்? 25 பைசா சுவாமி. நீ அளவறிந்த தான தர்மங்கள் செய்தமையால் இப்பதவி பெற்றாயல்லவா?
நீ எவ்வாறு தான தர்மங்கள் செய்தாய்? ஸ்ரீ லட்சுமி கடாட்சத்தால் கிட்டிய அனைத்தையும் தானம் செய்தேன் மகாபிரபு. அப்படியானால் உன்னிடம் இருந்ததை தர்மம் செய்தாய், அப்படித்தானே? ஆம் சுவாமி. ஆனால் அந்த பிச்சைக்காரன் தன்னிடம் இருந்ததை விட, அதாவது தனக்கு மிஞ்சி தானம் செய்திருக்கிறான் அல்லவா? அதுவும் திருவண்ணாமலை சேத்திரத்தில். அப்படியானால் உன்னை விட அவன் உயர்ந்தவன் அல்லவா? உன்னை விட ஆன்மீகத்தில் உயர்நிலையடைந்த அப்பிச்சைக்காரனுடைய பாவ புண்ணிய கணக்கை எழுதும் தகுதி உனக்கில்லையே. அதனால்தான் நீ எழுதிய யாவும் மறைந்தன. புரிந்ததா? எவனொருவன் தன் தகுதிக்கு மிஞ்சி தான தர்மங்கள் செய்கிறானோ அவனுடைய கர்ம பரிபாலனத்தையே யாமே ஏற்போம். இதை உன் மூலம் அனைவரும் அறியவே யாம் இத்திருவிளையாடலை செய்தோம். சித்திரகுப்தர் வெட்கி தலைகுனிந்தார். தனக்கு மிஞ்சி தானம் செய்கின்ற பண்புடையோரின் கர்ம பரிபாலனத்தை சாட்சாத் ஸ்ரீ மகாவிஷ்ணுவே ஏற்றுக்கொள்கின்றார். திருவண்ணாமலை திருத்தலத்தில் தனக்கும் மிஞ்சி தானம் செய்கின்ற பண்பு ஓங்கும் பொழுது அதன் பலன் பன்மடங்காக பெருகி அருள் பலிக்கின்றது. அத்தகைய அறப்பண்புடையவர்களின் கர்ம பரிபாலனம் ஸ்ரீ சங்கர நாராயண மூர்த்தியின் அருட்பாவையில் அமைகின்றது. தக்க சற்சங்களை நாடி உளவார திருப்பணிகள், ஆலய திருப்பணிகள், அன்னதானம், வஸ்திரதானம், ஏழை எளியோர்க்கு மருத்துவ உதவி, கல்விக்கு உதவியளித்தல் போன்ற நற்காரியங்களால் தனக்கு மிஞ்சி தான தர்மங்களில் திளைக்கின்ற அடியவருக்கெல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குருவே ஸ்ரீ மகாவிஷ்ணுவாகவும் ஸ்ரீ சங்கர நாராயண மூர்த்தியாகவும் அமைந்து அன்பால் அரவணைத்து போஷிக்கின்றார். எனவே சத்குருவே அனைத்து இறை அவதாரங்களின் ஸ்துலா வடிவம். ஓம் குருவே சரணம். ஸ்ரீ அகஸ்திய விஜயம். இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.